ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் சாம்பார் இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. கிராமிய முறையில் கொஞ்சம் கூட வளவளப்பே இல்லாமல் வெண்டைக்காய் சாம்பார் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வெண்டைக்காய் சாம்பார் செய்யறதுக்காக முந்நூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை நல்லா கழுவிட்டு காட்டன் துணி வச்சு நல்லா தொடச்சி எடுத்துட்டு கட் பண்ணி வச்சுருக்கோங்க. இப்படி கட் பண்ணி வச்சுருக்க இந்த வெண்டைக்காயை ஒரு காட்டன் துணியில் பரப்பிட்டு அஞ்சு நிமிஷம் உலர்த்தி எடுத்து வச்சுருக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறதுனால வெண்டைக்காயில் கொஞ்சம் கூட வளவளப்பே இருக்காதுங்க, சீக்கிரமாக வதங்கிடும். இன்னைக்கு நாட்டு வெண்டைக்காய் எடுத்திருக்கேங்க. சாதாரண வெண்டைக்காயிலையும் இந்த வெண்டைக்காய் சாம்பார் செய்யலாம். வெண்டைக்காய் சாம்பார் செய்யறதுக்காக நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை நல்லா கழுவிட்டு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் அரை டீஸ்பூன் அளவுக்கு விளக்கெண்ணையும் விட்டு நல்லா சாஃப்டாக வேக வச்சு எடுத்துருக்கோங்க. இப்படி வேக வச்ச இந்த துவரம் பருப்பை லேசாக மசிச்சு எடுத்து வச்சிருக்கோம். ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் அளவுக்கு மசிச்சு எடுத்துருக்கோங்க. ரொம்பவே மசிக்கக்கூடாது, இந்த அளவுக்கு இருந்தால் போதும். இப்போது வெண்டைக்காய் சாம்பார் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். வெண்டைக்காய் சாம்பார் செய்கிறதுக்கு முதல்ல கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ரெண்டு வரமிளகாயை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம கட் பண்ணி வச்சிருக்க வெண்டைக்காயை சேர்த்துடலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கலந்து விட்டுட்டு எண்ணெயில் ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. வெண்டைக்காயை நல்லா எண்ணெயில் ரோஸ்ட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போது இப்படி கிளறி பார்த்தோம் அப்படின்னா எங்கேயுமே நூல் நூலாக தெரியக்கூடாதுங்க. ஒவ்வொரு வெண்டைக்காயும் இது போல் தனித்தனியாக வரணும். இப்போது இதை ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு சாம்பார் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது அதே கடாய் அடுப்பில் வச்சுட்டோம். இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் பத்து சின்ன வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா எண்ணெயில் ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் பாருங்க நல்லா எண்ணெயில் வதங்கிருச்சு. இப்போ ரெண்டு தக்காளி பழத்தை கரகரப்பாக அரைச்சி எடுத்திருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இதை எண்ணெயில் ரெண்டு நிமிஷம் வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த தக்காளியோட பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி பாருங்க நல்லா எண்ணெயில் வதங்கி ஆயில் எல்லாம் அழகாக மேலே வந்திருக்கு. இந்த டைம்ல ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வெண்டைக்காய் சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு சாம்பார் பொடியோட பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க.
இப்போ நம்ம வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அந்த வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஓ சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். கூடவே வெண்டைக்காய் சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இதை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடலாங்க. புளியோட பச்சை வாசனை நல்லா போகட்டும். பாருங்க, புளி சேர்த்து நல்லா அஞ்சு நிமிஷம் கொதிக்க வச்சுட்டோம். இந்த டைம்ல டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாங்க. புளியோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சா அப்படின்னு செக் பண்ணிட்டு தான் நம்ம பருப்பு சேர்க்கணும். இப்போ நம்ம வேக வச்சு லேசாக மசிச்சு வச்சோம் இல்லைங்களா, அந்த துவரம் பருப்பை சேர்த்துடலாம். இது கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரே ஒரு கொதி கொதிக்க விடலாங்க. பருப்பு சேர்த்த பின்னாடி ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாதுங்க. அப்பதான் அந்த பாரம்பரியமான சுவை கிடைக்கும். இந்த இடத்துல ஒரு கொதி வந்தா போதும். பாருங்க, பருப்பு சேர்த்து ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டோம். இந்த டைம்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புதுசாக துருவின தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. என்னோட பாட்டி வந்து தவறாமல் சாம்பாரில் தேங்காய் துருவல் சேர்த்துப்பாங்க. இப்போது இது கூட கொஞ்சமாக கொத்தமல்லி தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோங்க. வெண்டைக்காய் சாம்பார் தாளிக்கிறதுக்காக ஒரு தாளிப்பு கரண்டி அடுப்பில் வச்சுட்டோம். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் கடுகு கால் டீஸ்பூன், சீரகம் கால் டீஸ்பூன், கூடவே தாளிப்பு வடகம் ஒரு டீஸ்பூன். இந்த தாளிப்பு வடகம் போட்டு இந்த சாம்பார் செய்கிறப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதனால தவிர்க்காமல் போட்டுக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா லோ ஃப்ளேமில் பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பை சாம்பாரோட சேர்த்துடலாங்க. அவ்வளோதான், நம்மளோட வெண்டைக்காய் சாம்பார் ரெடி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நல்லா டேஸ்டியான வெண்டைக்காய் சாம்பார் ரெடி பண்ணிட்டோம். இதை காலையில் செய்தோம் அப்படின்னா ஈவினிங் டைமில் சாப்பிட்றப்போ ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா ஞாபகமாக ஒரு தம்ஸ் அப் கொடுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.